Siruvapuri Murugan ஆலயம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு மிக அருகிலேயே இருக்கும். சென்னையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் அருகிலேயே அமைந்திருக்கு. இப்போ இந்த கோயிலோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா, முருகப்பெருமான் வள்ளி தேவனை திருமணம் செய்து கொண்ட பிறகு தம் மனைவியோட கிளம்பி தம்முடைய இடத்துக்கு செல்ல துவங்கினார். முருகப்பெருமானுக்கு எப்போதுமே வந்து சோலைகள் மிகுந்த இடம் மனதுக்கு வந்து பிடித்த இடமாக இருக்கும். அவர் சென்று கொண்டிருந்த நேரத்தில் வந்து ராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதை ஒரு வனப்பகுதியில் தனது 2 குழந்தைகளோட லவகுசாவோடு தங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் பாலகுமாரனாக இருந்த முருகப்பெருமானும் தனது மனைவி வள்ளியோட அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்த அதே இடம்தான் வந்து சிறுவாபுரி சொல்லப்படுது. ஒரு வகையில் பார்த்தா வள்ளி தேவியும் வந்து மகாவிஷ்ணுவோட இரண்டாவது மகள் ஆவார். அவர் முருகப்பெருமானை மணப்பதற்காக ஒரு வேடனின் மகளாக பிறந்து அவரை மணந்து கொண்டார். அதனால் முருகனுடன் தனது இளைய மகள் வள்ளி புகுந்த வீட்டை செல்வதை காண விரும்பி மகாவிஷ்ணுவும் அதே இடத்துக்கு வந்தார், அதாவது சிவபுரிக்கு. அதே போலதான் சிவபெருமானும் திருமணம் ஆன பின் தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த தனது மகன் மற்றும் மருமகளை பார்ப்பதற்காக அங்கு வந்தார் சிவபுரிக்கு. எல்லோரும் அங்கு தங்கியிருந்த நேரத்தில் சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசி கொண்டிருக்கையில் விஷ்ணு வந்து சொன்னது என்னன்னா, இந்த இடம் நமது பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைய வேண்டும். அதற்கு காரணமாக ராம அவதாரத்தில் இருந்த நான் என் மகன்களின் வீரத்தை உலகறிய செய்ய வேண்டும்ன்றதுக்காக நானே அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து வைத்து இருந்த எனது மகன்களான லவகுசாவை இதே இடத்தில் போர் புரிய நேரிடும். அதில் நான் வெற்றி பெறாமல் போக சீதை மூலமாக லவகுசா யார் என்பதை தாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது போல வந்து நாடகம் நடத்தி உலகிற்கு அவர்கள் யார் என்பதை நான் அடையாளம் காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த இடத்துல எனது மகளை மணந்து கொண்ட முருகனும் எழுந்தருளி இந்த இடத்திற்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு வந்து கூறினார் விஷ்ணு. அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் வந்து திருமண கோலத்தோட வள்ளியோடு திரும்பி சென்று கொண்டிருந்த முருகனை சந்தித்து விஷ்ணுவின் ஆசையை கூறினார். அதை மதிக்கும் விதமாக சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பக்தர்களுக்கு வேண்டுகோளை நிறைவேற்றியவாறு அவர்களை ரட்சித்து வருமாறும் கூறி அவருக்கு பல சக்திகளையுமே வந்து தம்மிடமிருந்து தந்தார். தந்தையின் சொல்லை ஏற்று முருகப்பெருமானும் வந்து வாகனங்கள் மற்றும் தன்னுடன் திரும்பிக் கொண்டிருந்த அனைவருமே வந்து அங்கேயே சில காலம் தங்கியிருந்தார். அதுவே அங்கு முருகன் கோயில் ஏற்பட காரணமாகவும் ஆயிற்று. அது மட்டும் இல்லாமல் அந்த வனப்பகுதியிலே வந்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஆலயங்களும் ஏற்பட காரணமாகவும் இருந்தது.
சிறுவர்களான லவகுசா இருவரும் ராமனுடன் போர் புரிந்த இடமாக இது கருதப்படுது. அஸ்வமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவி விட்டார். அது பல இடங்களுக்கு கடந்து வால்மீகி முனிவர் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகில வந்தது. ராமருடைய பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டாங்க. குதிரையை காணாதனால அந்த குதிரையோட நிலை அறிந்து வரும்படி முதல்ல வந்து அனுமனை அனுப்பினார். அவரையுமே வந்து லவகுசா இருவரும் சேர்த்து ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டாங்க. குதிரையை மீட்பதற்காக பிறகு லக்ஷ்மணனை வந்து ராமர் அனுப்பினார். ஆனால் அவரையுமே வந்து லவகுசா இருவரும் வந்து கட்டி போட்டுட்டாங்க. இதனால ஆத்திரமடைந்த ராமபிரான் அவர்கள் வந்து தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரணத்தினால அவர்களிடம் போரிட நேர்ந்தது. பிறகுதான் வந்து சீதை மூலமாக இவர்கள் இருவரும் யார் என்பதை அறிந்தார். இதனால சிறுவர்கள் அம்பு விட்டு போர் புரிந்த இடமாக இருந்ததால் சிறுவாபுரி அப்படின்னு வந்து பெயரும் வந்தது. இந்த இடம் முதல்ல வந்து சிறுவர்கள் போர் புரிந்ததால சிறுவர் அம்பு எடு, சிறுவம்பெடு, அதாவது சின்னம்பெடுனும் பிறகு சிறுவர் புரி அப்படின்னும் காலப்போக்கில் வந்து சிறுவாபுரி அப்படின்னு வந்து மாறியது. ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது வந்து சிறுவாபுரியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்தில் வந்து சிறப்பு வாய்ந்த இடமாகவும் மாறியிருக்கு. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகபெருமான் அருள் பாவித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியன் சுவாமி கோவில் வந்து கம்பீரமாக காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் ராஜகோபுரம் 5 நிலை கொண்டதாக இருக்கு. உயரமான கொடிமரமும் அதற்கு முன்பாக பச்சை மரகத மயிலும் வீற்றிருக்கு. தென்மேற்கு மூலையில் வந்து மரகத கல்லிலால் ஆன சூரியனாரும் அருள அவருக்கு நேர் எதிர் கிழக்குல கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதியும் அமைந்திருக்கு. பின் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதிமூலவர், நாகர், பைரவர், நவகிரக சன்னதிகளும் அமைந்திருக்கு. கருவறையில் பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அமைந்திருக்கார். மூலவருக்கு தென்மேற்கு பகுதியில் அண்ணாமலையாரும் அருள் புரிகிறார். இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில வள்ளி நங்கை மணவாள பெருமாள் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாவித்தும் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி ஆதிமூலவர் நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்துமே வந்து மரகத பச்சை கல்லினால் ஆனவையாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தை பற்றி அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்தும் பாடியிருக்கார்.
இந்த ஆலயத்தில் இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் வந்து நெல்லி முள்ளி பொடியை கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயிலிருந்து விடுபடலானும். 48 நாட்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும் அப்படின்றதும் இல்லை. வர முடியாதவர்கள் வந்து கோவில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை கொடுத்துட்டு அபிஷேகத்தில் சேர்த்து கொள்ளும்படி சொல்லிட்டாலே வந்து போதும், தீராத நோய்களும் வந்து தீரும். இந்த ஆலயத்தில் முருகனை வந்து மனமுருகி வேண்டினா சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் அப்படின்றது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்குது. இதனால் வந்து மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து வழிபடுவாங்க. அதே போல் வள்ளி மணவாள பெருமாளை வணங்கி வந்தால் திருமண தடையும் வந்து நீங்கும், செல்வமும் வளமும் வந்து பெருகும், நினைத்த காரியங்களும் வெற்றியடையும். இந்த ஆலயத்தை வந்து 6 முறை வந்து வலம் வர வேண்டும்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிகழ்ந்து இன்ப வாழ்வும் உண்டாகும்னு வந்து ஐதீகம் இருக்குது. இங்கே அமைந்திருக்கிற முருகப்பெருமான் வந்து பல சக்தி வாய்ந்தவராக இருக்கார். லவகுசா இருவரும் வந்து சிவபெருமானையும் முருகனையும் இங்கு வழிபட்டும் இருக்காங்க. வள்ளியுடன் திருமண கோலத்தில் இங்கு வந்து முருகன் தங்கியிருந்தனால திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டா தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்றதும் ஐதீகம். அதே போல் நல்ல தங்குமிடம், வீடு, நிலம் அமைய, நோய் நொடிகள் தீர, செல்வம் சேர இது சிறந்த தலமாகவும் இருக்கு. இது அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. இந்த கிராமத்தில் முருகம்மை என்ற பெண்மணி இருந்தார். அவர் முருகருடைய தீவிர பக்தராகவும் இருந்தார். எப்போதுமே வந்து முருகனையே வந்து போற்றி வணங்குவார். அதனால் ஒரு நாள் வந்து அவர் மீது ஆத்திரம் அடைந்த அவருடைய கணவர் வந்து அவருடைய கையை வந்து வெட்டி எறிந்தார். அவர் அழுது கொண்டே வந்து முருகனை வேண்டினார். அவரது கணவனின் செயல்னால ஆத்திரம் அடைந்த முருகன் வந்து அவருக்கு அங்கேயே வந்து காட்சி அளித்து வெட்டப்பட்ட கைகளை உடலோடு இணைத்து வெட்டிய வடிவே இல்லாமல் ஆக்கினார். இது உண்மையிலே வந்து நடந்த கதை. இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு விசித்திரம் என்னன்னா, இங்க இருக்கிற அனைத்து சிலைகளும், அதாவது மூலவரை தவிர மற்ற அனைத்து சிலைகளும் வந்து பச்சை நிற கல்களால் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகளை அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவ மூர்த்தியாக திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன், 4 கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்களும் உள்ளனர். இந்த கோயிலோட சிறப்புகள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே திருப்புகழ் மூலம் 5 பலன்களை தரும் கோயில்ன்ற பெருமையும் இருக்கு. ராமனுடன் போரிட அதிகாரம் பெற்ற இடமாகவும் கருதப்படுது.
முருகம்மையார் கைத்தழைத்த செய்தது. தேவர் இருந்து அமுதுண்டது. தேவேந்திர பட்டணம் கிடைக்கப்பெற்றது. இந்திரனுக்கு இந்திராதிபதி கிடைத்தது. லவகுச ராமனின் அசுவதத்தை கட்டிய இடம். ராமனுடன் போரிட அதிகாரம் பெற்ற இடம். ராமனுடன் லவகுசா போரிடும் சிறுவாபுரியை வென்று ஜெய நகராக்கியது. அர்ச்சனை திருப்புகழ் பாடப்பெற்றது. சிறப்பு திருப்புகழ் பாடப்பெற்ற தலமாகவும் கருதப்படுது. ஒரே திருப்புகழ் மூலம் 5 பலன்களை தரும் கோவில் என்ற பெருமையும் பெற்ற இடம். மரகத பச்சை கல்லினால் செய்யப்பட்ட தெய்வ திரு உருவங்கள் அமைந்த திருத்தலம். கலியுகத்தில் பேசும் கடவுளாக திகழும் சிறுவாபுரி முருகன் கோவில் அமைந்த பெருமை எனும் 12 பெருமைகளை உடைய இடம்தான் இந்த சிறுவாபுரி இடம். அதே போல் இந்த கோவிலுக்கு வந்து முருகனை வேண்டிட்டு இந்த திருப்புகழையுமே வந்து பாடினா மிகவும் வந்து சிறப்பு. திருப்புகழுமே வந்து வேண்டுதல் தரும் திருப்புகழும், தீயவையை தீரும் திருப்புகழும் மற்றும் வரம் தரும் திருப்புகழ்னு வந்து திருப்புகழ்களும் இங்கே இருக்குது. இந்த திருப்புகழையுமே வந்து பாடினால் மிகவும் வந்து சிறப்பு.
அதே போல் நம்ம அர்ச்சனை செய்யும்போது, அபிஷேகம் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்வோம். அந்த ஒரு ஒரு பொருட்களை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பொருட்களால் நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்ன்றதையுமே வந்து விவரமாகவும் வந்து இங்கே போட்டிருக்காங்க. இதையுமே வந்து பார்த்து படித்து பயன்பெறலாம். அடுத்த முறை நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த பலன் தேவையோ அந்த பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகமும் செய்யலாம். இந்த அபிஷேகம் செய்யும் பொருட்களோட பலன்கள் வந்து பொதுவானது தான். நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும், எந்த ஆலயத்துக்கு சென்றாலும், எந்த கடவுளுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்தாலும் இந்த பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பலன்கள் கிடைக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு RN media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.